அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Fans Kitchen. இன்றைக்கி ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வச்சு வீட்டிலே ஈஸியாக உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா கூட இனிமேல் நீங்கள் சிப்ஸ் கடையில் வாங்கவே மாட்டீங்க, கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் தான் செய்வீங்க. இப்போ நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இது போல் நல்லா குண்டாக இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கும் இது போல் நல்லா நீட்டு வாக்கில் இருக்கக்கூடிய உருளைக்கிழங்கும் நான் எடுத்திருக்கேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கை முதல்ல நம்ம தோல் சீவி க்ளீன் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் தோல் சீவிட்டு நம்ம இது போல் ஒரு பாத்திரத்தில் தண்ணியில் போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு சிப்ஸு ஃபுல்லாக செஞ்சு முடிக்கிற வரைக்கும் இது கலர் சேஞ்ச் ஆகாமல் இருக்கும். நம்ம உருளைக்கிழங்கு செய்கிற நேரத்தில் இதை ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து ஈரப்பதமே இல்லாமல் கொஞ்சம் நல்லா இந்த உருளைக்கிழங்கை தொடச்சிக்கலாம். இது போல் நல்லா தொடச்சிட்டு உருளைக்கிழங்கு இது போல் நீட்டு வாக்கில் நம்ம கட் பண்ணோன்னா சிப்ஸு நல்லா அகலமாகவும் நீட்டமாகவும் கிடைக்கும். நம்ம இந்த வாக்கில் உருளைக்கிழங்கு கட் பண்ணோம்னா உருளைக்கிழங்கு சிப்ஸு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி சைஸாக நமக்கு அகலம் கம்மியாக கிடைக்கும். நான் இந்த வாக்கில் நான் சிப்ஸு செஞ்சுக்கிறேன். உருளைக்கிழங்கை நீங்கள் செதுக்கும் போது இப்படி மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி நீங்கள் செதுக்கிக்கோங்க. நம்ம அந்த மாதிரி செதுக்கும் போது இந்த பக்கம் ஈவனாக இருக்கும், இல்லைன்னா ஒரு பக்கம் மட்டும் தடிப்பாக இருக்கும், ஒரு பக்கம் இதுவாக இருக்கும். நமக்கு லாஸ்ட் வரைக்கும் பீஸ் கரெக்டாக வராது. இப்போ நான் இதை வேஸ்ட் ஆகாமல் லாஸ்ட் வரைக்கும் பீஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், லாஸ்ட் பீஸ் வரைக்கும் எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனில் ஆயில் வச்சுருக்கேன். ஆயில் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேமில் இருக்குது, புகை வர அளவு இல்லை. இது போல் கையில் நல்லா அடுக்கி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் அடி பக்கமாக போட்டுக்கோங்க. இது போல் அடியில் நீங்கள் போட்டிங்கன்னா அது ஒன்றோடு ஒன்று ஒட்டாது, உங்களுக்கு ஈஸியாக ஃப்ரை ஆகிடும். நீங்கள் மேலே போட்டிங்கன்னா அது உங்களுக்கு ஒட்டும். இப்போது மட்டும் ஸ்டவ்வை ஸ்லோவில் வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு ஆயிலில் போடும்போது கையில் நமக்கு ஆவி அடிக்கும். நீங்கள் போட்டு முடித்ததும் ஸ்டவ்வை நீங்கள் ஹை ஃப்ளேமில் மாற்றிக்கோங்க. ஃப்ளேமை பொறுத்த வரைக்கும் நம்ம ஹையோ இல்லை மீடியமோ ஸ்லோவோ நம்மளுடைய விருப்பம் தான். இதில் புகை வர அளவுக்கு இருக்கக்கூடாது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஃப்ளேமை மாற்றி மாற்றி வச்சு இதை நமக்கு ஏற்றபடி வசதியாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை ஆயிடுச்சுன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இதில் இருக்கக்கூடிய இந்த சலசலப்பு ஃபுல்லாக நல்லா அடங்கி கலரும் பாருங்கள், இது நல்லா ஃப்ரை ஆன கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கும். நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்டாக இந்த கலரில் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கலருக்கு நீங்கள் டார்க்காக எடுத்தீங்கன்னா சிப்ஸு சாப்பிடும்போது நல்லாவே இருக்காது நமக்கு. இது போல் கலருக்கு எடுத்தால் தான் பெர்ஃபெக்டாக நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆக்சுவலாக நம்ம சாம்பார் காரக்குழம்புலாம் செய்கிறதுக்கு உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுவோம். இந்த சிப்ஸு பார்த்தீங்கன்னா நீங்கள் உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணுற டைமு கூட எடுக்காது. நீங்கள் ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்குன்னு செய்யும்போது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகாது உங்களுக்கு இது ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுக்கு. பொதுவாக இது பேனில் இருக்கும்போது நல்லா ஃப்ரை ஆகிட்டா மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் எடுத்து போட்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சில சிப்ஸு கரெக்டாகவே ஃப்ரை ஆகிருக்காது, கொஞ்சம் நச்சு நச்சுன்னு இருக்கும். நீங்கள் எடுக்கும்போதே கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சப்போஸ் நீங்கள் ஃப்ரை பண்ணி முடித்ததும் ஒரு சில பீஸ் உங்களுக்கு அது போல் சாஃப்டாக இருந்ததுன்னா திருப்பி நீங்கள் ஆயிலில் போட்டிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா கிறிஸ்பி ஆகிடும். உருளைக்கிழங்கோட கலரும் பாருங்கள், லைட்டாக நமக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் வெளியில் ஒரு பீஸ் எடுத்து கூட நீங்கள் நல்லா கொஞ்சம் ஆறிட்ட பிறகு நீங்கள் உடச்சி பார்த்தீங்கன்னா இது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதே போல் வச்சுருக்கக்கூடிய எல்லா உருளைக்கிழங்குலையும் நான் சிப்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், நான் வச்சுருந்த எல்லா உருளைக்கிழங்குலையும் சிப்ஸ் பண்ணிட்டேன். நமக்கு எவ்வளோ உருளைக்கிழங்கு சிப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் பாருங்கள் நான் இவ்வளோ உருளைக்கிழங்கு சிப்ஸு ஃப்ரை பண்ணி எடுத்துட்ட பிறகும் நான் ஊற்றின ஆயில் அப்படியே இருக்குது. ஆயிலோட கலர் கூட சேஞ்ச் ஆகலை. பொதுவாக நமக்கு உருளைக்கிழங்கு சிப்ஸு செய்கிறதுக்கு எண்ணெய் அவ்வளோவா குடிக்காது.
இப்போ இதில் நம்ம ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் பார்த்துட்டு கூட நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு கூட நீங்கள் அப்புறமா கூட சேர்த்துக்கலாம். இதில் காஷ்மீரி மிளகாய் தூள் வச்சுருக்கேன். இது காரம் அந்த அளவுக்கு இருக்காது. இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் கையிலே இது போல் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் இன்னும் ஒரு டீஸ்பூனு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மிளகாய்த்தூள் வேணான்னா நீங்கள் மிளகுத்தூள் கூட சேர்த்துக்கலாம்.
நமக்கு கடையில் ஒரு சின்ன உருளைக்கிழங்கு சிப்ஸு பாக்கெட் வாங்கினோம்னாவே ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ மார்க்கெட்டில் உருளைக்கிழங்கு ரேட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்ம ஒரு ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வச்சு எவ்வளோ சிப்ஸு செஞ்சிட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ், ரெண்டு கிலோ உருளைக்கிழங்கு வச்சு எவ்வளோ ஈஸியாக வீட்லேயே உருளைக்கிழங்கு சிப்ஸ் செஞ்சிட்டோம். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் யூஸ்ஃபுல்லான ரெசிபிஸ் வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோஸ் ஃபுல்லாக உங்களோட ஃபோன் டிஸ்பிளேல வந்துடும். இன்ஷால்லா நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும். Thank you.